என் அன்பு பிள்ளையே வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணமும் சாதிக்க வேண்டும் என்ற வேகத்துடன் உன்னுடைய வாழ்க்கையை நகர்த்திக் கொண்டு வருகின்றார் எல்லாம் செய்ய வேண்டும் என்று எண்ணங்களை அமர்த்தி அதே இடத்தில் உட்கார வைக்கின்றது உன்னேரம் என்று முடிவெடுக்கலாம் நாளை அதற்கான விஷயங்களை யோசித்து முடிவெடுக்கலாம் என உன் நேரத்தை வீணடிக்கின்றார் அதை மாற்று இப்போதைய நிலைக்கு என்ன விஷயங்கள் செய்யலாம் என்று யோசி பிறகு எதிர்காலத்திற்கான யோசனைகளில் பிறகு கவனம் செலுத்து உன் மூன்று காலங்களிலும் உன் கூடத்தான் நான் இருப்பேன் என்ற வாக்குறுதியை கொடுத்துள்ளேன் என் வாக்குறுதி என் உயிருக்கு மேல் விலை மதிப்பில்லாதது பிறகு ஏன் திட்டமிடுதல் உனக்கான ஒன்றையும் உன் சாயப்பா செய்ய மாட்டேன் என்று நினைத்துக் கொண்டாயா நீ உனக்கு இது தேவை என்று குரல் கொடுப்பதற்கு முன்பாகவே உனக்கான அனைத்தையும் நான் அறிவேன் அப்படி இருக்கையில் உன் எதிர்காலத்திற்காக உன் சாயப்பா எப்படி யோசிக்காமல் இருப்பேன் உனக்கு எந்த நேரத்தில் என்ன தேவை என்பதையும் அவை உனக்கு நல்லதா என்று யோசித்த பிறகு அது உன்னை தேடி வந்தடையும் உனக்கான வாழ்க்கையை நான் உருவாக்கினேன் அதில் உன் தேவைகளை பூர்த்தி செய்வதே என் சந்தோஷம் உன் கூடவே நான் இருப்பேன் நீ ஜெயமாக அனைவரது ஆசீர்வாதங்களையும் பெற்று வாழ்வார் மண்ணில் உள்ள மண்புழுவுக்கு கூட தெரிகின்றது தன் நகர்வால் மண்ணுக்கு பயன் என்று விண்ணில் உள்ள மேக கூட்டங்களுக்கு கூட நகர்ந்து கொண்டுத்தானே இருக்கின்றது மானிடத்தில் பிறந்த நீ நகராமல் இருக்கலாமா எண்ணங்களால் நகர்ந்து கொண்டே இரு உனக்கான வெற்றி நிச்சயம் பொறுமையாக இரு உன்னை வேட்டி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் வெற்றியடைய செய்வேன் தங்கம் கலங்காது ஏன் இப்படி இருக்கின்றான் எதற்கெடுத்தாலும் புலம்பலும் அழுகையும் ஏன் குழந்தையே உன் சாயப்பா மீது நம்பிக்கை இல்லையா உனக்கு எல்லா பிரச்சனையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்று கூறினேன் பின் உன்னை எப்படி கைவிடுவேன் ஏன் இந்த நடுக்கம் ஒரு பிரச்சனை என்றால் என்னைத்தான் கூப்பிடுகின்றார் அதே நேரத்தில் இது நன்றாக நடக்குமா சாய் நமக்கு இதை நிறைவேற்றி தருவாரா என்றும் யோசிக்கின்றார் இது ஏன் தங்கம் இவ்வளவு நாள் எல்லா பிரச்சனைகளுக்கும் உனக்கு தீர்வை நான் கொடுத்தேன் இப்போதுள்ள பிரச்சனைகளுக்கும் தீர்வை கொடுக்க மாட்டேனா என்ன ஏன் இப்படி நீயே உன்னை காயப்படுத்தி கஷ்டப்படுத்துகின்றா உன் சாயி உனக்கான அனைத்தையும் சரியாக்குவேன் என்று நினை நிச்சயம் உன்னை கைவிட மாட்டேன் உனக்குள் இப்போதெல்லாம் எதையோ இழந்ததைப் போன்று ஒரு தோற்றம் போராட சக்தி இல்லாதது போல் வலுவிழந்து இருப்பது போன்று உணர்கின்றா இப்போது உள்ள சூழ்நிலைகள் உனக்குள் இருந்த நம்பிக்கை என்னும் கண்ணை மறைக்கின்றது நீ தளராது இதைவிட மோசமான சூழ்நிலை வந்தபோது கூட நீ அசரவில்லை ஆனால் அன்பானவர்கள் என்று நினைக்கும் நபர்கள் உனக்கு யதார்த்தமாக கூறினாலும் அதை ஏன் பெரிய விஷயமாக எடுத்துக் கொள்கின்றார் உன்மீது உரிமையில்தானே கூறுகின்றார்கள் அது உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அதை ஏற்றுக்கொள் அதில் ஏதும் தவறில்லை குழந்தையே விட்டுக் கொடுத்து போவதில் ஒரு மனநிறைவு கிடைக்கும் அதை நீ நிச்சயம் உணர்வா ஏன் நான் இப்படி இருக்கின்றேன் என்று என்னிடம் வேண்டுகிறார் நிச்சயம் உன் சூழ்நிலைகளும் உனக்கான நேரமும் தான் உன்னை இப்படி சிந்திக்க வைக்கின்றது இதில் உன் தவறு ஏதும் இல்லை நீ வீணாக எல்லாவற்றையும் நினைத்து உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே உனக்கு தேவையான அனைத்தும் விரைவில் உன்னை தேடி வரும் நீங்கள் இப்படி சொல்கின்றீர்கள் ஆனால் எதுவுமே மாறவில்லையே சாயப்பா என்று தானே நினைக்கின்றான் உனக்கான நல்ல நேரம் வரும் என்று நான் நம்பிக்கையாய் கூறுகின்றேன் அதுபோலவே நீயும் நினை உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்று நிச்சயம் எல்லாம் சுகமாகிவிடும் உன்னை எல்லோரும் தனியாக விட்டுவிட்டார்கள் என்று நினைத்து புலம்புகின்றார் யாரும் இவ்வுலகில் தனியாக இல்லை தங்கவி எல்லோருக்கும் இந்த உலகம் பொதுவானது யாரிடமும் எதையும் அதிகமாக எதிர்பார்க்காது கணவருக்காக மனைவி என்னிடம் வந்து கணவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார் மனைவிக்காக கணவர் என்னிடம் வந்து என் மனைவி நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகிறார் ஆனால் நீங்கள் இருவரும் ஒன்றாக இருக்கும் பொழுது உங்களுக்குள் எந்த மகிழ்ச்சியும் இருப்பதில்லை அது ஏன் குழந்தையே கணவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்த நீ கணவருக்கு பிடித்த விஷயங்களை பிடித்தவாறு செய் மனைவி நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டியவர்கள் மனைவிக்கு பிடித்த விஷயத்தை பிடித்தவாறு செய்யுங்கள் உங்கள் இருவருக்குள்ளும் அன்பு இருக்கின்றது ஆனால் அகங்காரமும் அந்த அன்பை வெளிக்காட்ட விடாமல் தடுக்கின்றது அடுத்த முறை ஒன்றாக வாருங்கள் மனம் ஒன்றி வாருங்கள் சாயப்பா வாழ்க்கை இவ்வளவு சிக்கலா என்று உடனே மலைத்து போகாது உண்மைகள் புரிய ஆரம்பித்தவுடன் சிக்கல்கள் உன் கண்களில் சிக்காது அகன்றிவிடும் எனவே இந்த வாழ்வை புரிந்து கொள்ள அனுபவம் முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது அதை உன் வாழ்க்கை மூலமே உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறது வேறு முறையில் சொன்னால் இதையெல்லாம் புரிந்து கொள்ள வாழ்ந்தே ஆக வேண்டும் உன் வாழ்வில் இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன ஒன்று எதற்காக நீ இந்த பிறவி எடுத்தாயோ அந்த நோக்கத்தை நோக்கி உன்னுடைய பயணம் ஆரம்பமாக போகின்றது இரண்டாவது உன்னுடைய மிக முக்கியமான தீரப் போகின்றது இது தீர்வது உனக்கு எப்படி தெரியும் என்றால் உனக்கு துன்பம் தந்து கொண்டிருந்த ஒன்றிலிருந்து துன்பம் குறைவதை நீ காண்பார் மனம் அமைதி அடைவதை நீ உணர்வார் இந்த இரண்டு நிகழ்வுகளால் நீ மகிழ்ச்சியின் பாதையில் பயணிக்கப் போகின்றார் நல்லது உனக்கு நிச்சயம் நடக்கும் குழந்தையில் நான் இருக்க வீணாக குழம்பாதே உன்னை தாங்க நானிருக்கின்றேன் அதனால் விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே உன்னை பக்கத்தில் இருந்து பார்த்துக்கொள்வேன் என்று நான் உறுதி செய்கின்றேன் இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என் வாக்கு என்றுமே பொய்யாகாது உறவுகள் உன்னை பாராட்டும் பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர் பொறுமையாக இரு நான் எனது அதிசயத்தை நிகழ்த்துவேன் நீ இழந்ததை விட அதிகமாக என்னிடமிருந்து பெறப்போகின்றா நீ படும் கஷ்டம் எனக்கு தெரியும் நீ என் பிள்ளை உன்னை நான் பார்த்துக் கொள்கின்றேன் காலம் கடந்துவிட்டதே என்று கவலைப்படாதே சரியான நேரம் வந்துவிட்டது எங்கு சென்றாலும் உனக்கு முன் நான் அங்கு இருப்பேன் நீ எதை நோக்கி காத்துக் கொண்டிருந்தாயோ அது நிச்சயம் உன்னை வந்து சேரும் வாழ்க்கையில் போராடி போராடி தோற்றுவிட்டோம் என்று எண்ணாதே உன் வாழ்க்கையில் நிச்சயம் நீ முன்னேறி உன் குறிக்கோளை அடைவா நீ உன் முயற்சியை கைவிடாதே உனக்கு பக்கபலமாய் நான் இருப்பேன் எப்போதும் உன் அழுகையும் உன் வலியையும் நான் அறிவேன் தங்கமே உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன் எதற்காகவும் கவலைப்படாதே உன்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய் கலங்காதே சத்தியத்திற்கும் உன் அம்மாவாக அப்பாவாக இருக்கும் இந்த சாயப்பாவிற்கும் கட்டுப்பட்டு நேர்மையுடன் இருக்கும் நீ நிச்சயம் தடைகளைத் தகர்த்து வெற்றியடைவா இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு தங்கமே உன் எதிர்காலத்தை அழிக்கும் முக்கியமான ஐந்து எண்ணங்களை சொல்கின்றேன் கேள் உன் வாழ்க்கையை மற்றவர் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்ப்பது உன்னை நீயே தாழ்த்திக் கொள்வது நான் ராசி இல்லாதவன் என் வாழ்க்கை மாறவே மாறாது எல்லாம் என் விதி என்று நினைப்பது எந்த லட்சியமும் இல்லாமல் வாழ்வது தோல்வி பிரச்சனைகளை கண்டு முயற்சி எடுக்காமல் முடங்கிப் போயிருப்பது இவை அனைத்தும் உன் எதிர்காலத்தை அழித்துவிடும் குழந்தையே இந்த எண்ணங்களை இன்றோடு முற்றிலும் தவிர்த்துவிடும் மிகப்பெரிய உதவி உனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது உன் கையில் ஒன்று கிடைக்கும் நீ விரும்பிய ஒன்றை இந்த நினைத்து நினைத்துவிட்டால் குழப்பமான சூழ்நிலையில் நீயே அதை விட்டு விலகினாலும் அது நிச்சயமாக உன்னை வந்தடைந்தே தீரும் பிறரை கெடுத்து வாழ்வதை விட பலருக்கு கொடுத்து வாழ்வதே நல்ல வாழ்க்கையாகும் கொடுப்பதற்குரியது பணம் மட்டுமல்ல உன் வார்த்தையும் ஒருவனுக்கு தாகம் தணிக்கலாம் உன் புன்னகையும் ஒருவன் உள்ளத்தில் விலக்கேற்றலாம் உன் அன்பு ஒருவனை மனிதனாக வாழ வைக்கலாம் நீ உன் பிரார்த்தனை வேண்டி நீண்ட காலமாக காத்துக் கொண்டிருக்கின்றான் உன் மனவேதனை எனக்கு புரியாமல் இல்லை செல்வமே உன்னைக் காலத்திற்கு ஏற்றார்போல் பக்குவப்படுத்தி உன் வாழ்விற்கு எது ஏற்றது என்பதனை புரிய வைக்கவே நான் காலம் கடத்துகின்றேன் என் குழந்தைக்கு எது நல்லதோ அதையே நான் தருவேன் அது உன் வாழ்க்கைக்கு நன்மையை மட்டுமே தரும் உனக்கான ஒன்றை இன்று நீ என்னிடமிருந்து பெறப்போகின்றான் அது உன்னுடைய நீண்டகால கனவு நீ என்ன செய்தாலும் அதை நான் அறிவேன் உன் செயல்கள் நல்லதாகவும் உனது நடத்தை சரியாகவும் இருந்தால் உனது அனைத்து விஷயங்களையும் நானே உடனிருந்து கவனித்துக் கொள்வேன் துன்பங்களை எதிர்கொள்ளும் ஒரு மிகப்பெரிய சக்தி புன்னகை கஷ்டங்களை நினைத்து வருந்திக் கொண்டிருந்தார் வாழ்க்கையே காணாமல் போய்விடும் தங்கமே துன்பங்களை தொலைத்து சிறு புன்னகையில் மலர்ந்திடும் கலங்காதி உன் சாயப்பா உன் பக்கத்தில் இருந்து உன் கவலைகளை போக்கி உன் கண்ணீரை துடைப்பேன் நீ என்னை முழு நம்பிக்கையுடன் வணங்கும் போது உன் முழு வாழ்விற்கான பொறுப்பாளன் நானாகின்றேன் உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் பாதுகாவலன் நானாவே நீ விரும்பும் வாழ்வை விட பல நூறு மடங்கு பிரகாசமான வாழ்வை அள்ளித்தருகிறேன் இது என் சத்திய வாக்கு குழந்தையே இனி உனக்கு நல்ல வாழ்க்கை அமையப் போகின்றது உன் பிரச்சனைகளை நான் கொண்டேன் மகிழ்ச்சியாக இரு இனி நல்லது மட்டுமே நடக்கும் செல்லமே உன்னையும் உன் குடும்பத்தையும் விரைவில் சீரடி அழைத்து ஆசிர்வதிக்கப் போகின்றேன் சந்தோஷமாக வருவாயா உன் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றான் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடும் பயம் கவலை விரக்தி இவற்றை எறி உனக்கு எல்லா சூழலிலும் நான் உதவுவேன் மங்களகரமாக போகின்றாள் காலை எழுந்து கண் விழிக்கும் போது என்னை நினைத்துக் கொள் என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய இந்த நாளை துவங்கு அமைதியான மனதுடன் புன்னகையுடன் உன் நாளை துவங்கு உன் வாழ்க்கை மிகவும் கடினமாக போய்க் கொண்டிருக்கின்றது எனக்கு தெரியும் தங்கமே பொறுமை நம்பிக்கையோடு இரு நீ என்னை வணங்குகிறா உனக்கான பாதையைத்தான் நான் பொறுமையாக அமைத்துக் கொண்டிருக்கின்றேன் நல்லதே செய் நல்லதே நினை நிச்சயம் நல்லதே நடக்கும் யாருக்கும் கெட்டது நினைக்காது உன் வாழ்க்கையை ஏற்றிவிட நான் இருக்கின்றேன் உங்களுக்கு இன்று விலக்கேற்றவில்லை என்று புலம்பாதே நீ ஒன்றும் தவறு செய்யவில்லை தங்கமே உன்னால் முடியாத காரணத்தினால்தான் நீ ஏற்றவில்லை காலத்தின் செயலுக்கு நீ உன்னை பொறுப்பேற்று கொள்ளாது நான் எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன் இது சத்தியம் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன் கலங்காது இதுவரை கஷ்டங்களை மட்டுமே கண்டா இனிமேல் உன் வாழ்வில் சந்தோஷங்களை காண்பா யார் வெறுத்தால் என்ன யார் விலகினால் என்ன வரை என்னுடன் வருவதற்கு என் சாயப்பா இருக்கின்றார் என்று என்னையே நம்பியிருக்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கம் உனக்கு இன்று சத்தியம் செய்கின்றேன் நீ இழந்ததை மீட்டுத் தருவேன் நீ நினைத்தது அப்படியே நடக்கும் திடீரென்று வசந்த காலம் வரப்போகின்றது நன்றி கலந்த வணக்கத்தை சொல்ல நீ பிரியப்படுவார் விரைவில் உன்னை நான் சீரடி நோக்கி இழுக்கப் போகின்றேன் இது என் சத்திய வாக்கு குழந்தையே இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்றும் முன் நினைவில் உன் சாயப்பா